என்னமோ டாக் லவ்வாமா? சரி, அப்படின்னா நீங்கள் உங்கள் செல்லப்பிராணி வீட்டில் வளர்க்குறீங்க, வீட்டுக்குள்ளே கக்கூஸ் போக சொல்லுங்க. ஏன் வாக்கிங் சொல்லி வெளியில் கூட்டிகிட்டு போய் அடுத்தவன் வீட்டுக்கு முன்னால் கக்கூஸ் போக வைக்கிறீங்க? இப்போது பசு, எருமை அது இதெல்லாம் சாணி போட்டாச்சுன்னா எடுத்துட்டு வந்து கலெக்ட் பண்ணி வச்சு அதை காய வச்சு வரட்டியாக யூஸ் பண்ணுறாங்க. அது மேலே காய வச்சு எதுக்காவது யூஸ் பண்ணுங்க. உங்கள் வீட்டு நாய் தானே, அது வாந்தி எடுத்தாலோ அது கக்கூஸ் போனாலோ உங்கள் பேபினோட இது தானே, அது வீட்டுக்குள்ளேயே வைங்க. ஏன் அடுத்தவனோட வீட்டுக்கு முன்னால் வைக்கிறீங்க? சோறு வைக்கிறீங்களே, சோறு வைக்கிறது இன்னொரு மனிதனோட வீட்டுக்கு முன்னாலே ஏன் வைக்கிறீங்க? அப்ப அந்த தெருநாய்க்கள் நீ வெளியில போகும்போது உன்னை வந்து கடிச்சிடுன்ற பயம்.
அப்ப என்ன மேம் அந்த இடத்துல பண்ணணும்?
அப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க அந்த நாய்ங்களை உள்ள கூப்பிட்டுட்டு உங்க வீட்டுக்குள்ள ஒரு சைடுல சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்கள வெளியில போக சொல்லுங்க. எதுக்கு இன்னொருத்தர் வீட்டுக்கு முன்னால நீங்க கொண்டு போய் இது பண்றீங்க?
ஸோ சாப்பாடு யார் வைக்கிறாங்களோ அவங்க அவங்க வீட்டுக்குள்ள கூப்பிட்டு தான் சாப்பாடு வைக்கணுங்கிறீங்க.
சாப்பாடு வைங்க.
சில பேர் ஏரியா விட்டு ஏரியா வந்து சாப்பாடு வைப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்யூஷன்?
அது எனக்கு புரிய மாட்டேனுது.
ஆ.
ஏரியா விட்டு ஏரியா வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு அது செய்யறதும் எனக்கு புரிய மாட்டேன். மறுபடியும் நான் சொல்றேன், நான் வந்து டாக் விரோதி கிடையாது. இந்த தெருவில் இருக்கிற நாயங்களெல்லாம் கூட்டிட்டு போய் மெர்சி கில்லிங் பண்ணணும் அதெல்லாம் நான் சொல்லலை. எனக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிற என் பையனுக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் நாய் இருக்கிறதுனால எனக்கும் நாய் பிடிக்கும். ஆனால் என்ன கடிச்சா அந்த நாயை நான் வீட்டை விட்டு துரத்துமே தவிர ஒரு வாட்டி கடிச்சா அடுத்த வாட்டி கடிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டேன்.
எஸ்.
எனக்கு வந்து மனித ஜீவன் தான் முக்கியம்.